கடந்த சில நாட்களாவே சமூக வலைதளங்கள் முழுக்க மணிமேகலை மற்றும் பிரியங்கா அவர்களோட சண்டையை பத்தி தான் ஆள் ஆளுக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல மணிமேகலை அவர்கள் பிரியங்கா தன்னை டாமினேட் பண்ணதாகவும் தன்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட கெடுக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணதாகவும் சொல்லி cookwithcomali5 நிகழ்ச்சியை விட்டு விலகிட்டாங்க. இதனால பல ரசிகர்கள் பிரியங்கா அவர்களை திட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதை பார்த்துட்டு அந்த நிகழ்ச்சியில இருந்த பல பிரபலங்களும் பிரியங்கா அவர்களுக்கு ஆதரவாகவும் மணிமேகலைக்கு எதிராகவும் பேச தொடங்கிட்டாங்க. அதுல குறைஷி மணிமேகலை சொன்ன மாதிரி அங்க எதுவுமே நடக்கல, இன்னும் சொல்ல போனா மணிமேகலையால தான் பல பேரோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் போயிருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டாரு. இதை பார்த்துட்டு மணிமேகலை அவர்கள் பிரியங்கா அவர்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லாம் சொம்பு அப்படின்ற மாதிரி சொல்லி ட்ரோல் பண்ணிட்டாங்க. இது இப்படியே நாளாக நாளாக இன்னும் அதிகமா தான் ஆயிட்டு வருது. இப்படி இருக்கும் போது இப்போ இத பத்தி சரத் கிட்ட கேட்கும் போது அவர் இத பத்தி நான் எதுவுமே பேச விரும்பல, ஏன்னா என்னையும் சொம்பு அப்படின்னு சொல்லிடுவாங்க, நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்ல, இன்னைக்கு அவங்க அடிச்சுப்பாங்க, நாளைக்கே சேர்ந்துப்பாங்க, நடுவுல நாம தான் முட்டாளாவோம், இது அவங்களோட TRP-க்காக தான் பண்றாங்க, எங்க நம்ம மக்கள் மத்தியில பிரபலம் ஆகலையோ நம்மள மறந்துட்டாங்களோ அப்படின்ற பயத்துல கூட பண்ணலாம் அப்படின்னு மணிமேகலைய இன்டைரக்டா அட்டாக் பண்ணிருக்காரு. ஏற்கனவே மணிமேகலைய பல பிரபலங்கள் தாக்கி பேசிட்டு வந்துட்டு இருக்கும் போது இப்போ சரத் அவர்களும் இப்படி பேசியிருக்கிறது மணிமேகலை ரசிகர்களுக்கு அவர் மேல பயங்கரமான கோபத்தை உருவாக்கி இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சரத் அவர்கள் இப்போ மணிமேகலை பத்தி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.